தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே. வந்தாரு வந்தாரு காந்தி வந்தாரு, தந்தாரு தந்தாரு விடுதலை தந்தாரு. வந்தாரு வந்தாரு காந்தி வந்தாரு, தந்தாரு தந்தாரு விடுதலை தந்தாரு. வந்தாரு வந்தாரு குமரன் வந்தாரு, காத்தாரு காத்தாரு கொடியை காத்தாரு, நம்ம கொடியை காத்தாரு. தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே. வந்தாரு வந்தாரு நேரு மாமா வந்தாரு, போட்டாரு போட்டாரு பல சட்டம் போட்டாரு. வந்தாரு வந்தாரு நேரு மாமா வந்தாரு, போட்டாரு போட்டாரு பல சட்டம் போட்டாரு. வந்தாரு வந்தாரு கட்ட பொம்மை வந்தாரு, தந்தாரு தந்தாரு தைரியம் தந்தாரு. தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே. வந்தாரு வந்தாரு நேதாஜி வந்தாரு, தந்தாரு தந்தாரு இராணுவம் தந்தாரு. வந்தாரு வந்தாரு நேதாஜி வந்தாரு, தந்தாரு தந்தாரு இராணுவம் தந்தாரு. வந்தாரு வந்தாரு வஉசி வந்தாரு, இழுத்தாரு இழுத்தாரு செக்கிழுத்தாரு. தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே. வந்தாரு வந்தாரு பாரதி வந்தாரு, புரட்சி மிகு பாடல்களை அள்ளி தந்தாரு. வந்தாரு வந்தாரு பாரதி வந்தாரு, புரட்சி மிகு பாடல்களை அள்ளி தந்தாரு. வந்தாரு வந்தாரு லக்ஷ்மி பாய் வந்தாரு, குழந்தையுடன் போராட சொல்லி தந்தாரு. வந்தாரு வந்தாரு லட்சுமி பாய் வந்தாரு, குழந்தையுடன் போராட சொல்லி தந்தாரு, சொல்லி தந்தாரு. தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னானே. போடு தன்னை நன்னே நானே தான தன்னானே, தன்ன நானே நானே தான தன்னானே.